நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராஜா சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். என்னாலும் தாகம் எடுத்தா உடனடியாக தண்ணி குடிக்கிறோம். தாகம்னு யாராவது தண்ணி கேட்டாலும் உடனடியாக குடிக்க கொடுக்கணும். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தா புண்ணியம். வருங்காலங்களில் ஏதாவது உலகப் போர் மூண்டுதுன்னா அது தண்ணீருக்காகத்தான் நடைபெறும்னு நீரியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. எந்த போரும் வேண்டாம், எல்லாரும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருப்போம். கொடுத்து வாங்குவோம். இல்லாதோருக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவணும். அதே போலத்தான் தண்ணீரும். இந்த கோடை காலத்தில் குடி தண்ணீர்னு கேட்டு வர்றவங்களுக்கு எடுத்துட்டு போங்கன்னு பெருமிதத்தோட சொல்லணும். தண்ணி குடிக்கிறது உடலுக்கு ஆரோக்கியமானது. ஆனால் எப்படியெல்லாம் தண்ணி குடிக்கிறதுன்னு நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். தூங்க போகிறதுக்கு முன்னால் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா மாரடைப்பு வராமல் தடுக்கலாம்ங்கிறாங்க. உடற்பயிற்சி செய்ய துவங்கும் முன் 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு பயிற்சி செய்தா ரத்த ஓட்டம் சீராகுங்கிறாங்க. ராஜா சார், வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போதும் வெளியிலிருந்து வீட்டுக்கு வந்ததும் எப்படியும் தாகம் எடுக்கும். உடன் தண்ணி குடிச்சிட்டா தொற்று எதுவும் வராமல் தடுக்கலாமா. விடியற் காலை அல்லது காலையில் துயில் எழுந்தவுடன் ஒரு 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டா உடல்ல உள் உறுப்புகள் நல்லா இயங்கும். நமது ஜீரண உறுப்புகள், உணவு பாதை எல்லாம் சுத்தமாகிடுமா. குளிக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னால ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்குமா. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம், அப்படிதானுங்க. ஒவ்வொரு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாலையும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டா ஜீரண சக்தி அதிகமாகும். அதிகமாக சாப்பிட்டா உடல் எடை கூடும். உடல் எடையை குறைக்கணும்னா சாப்பிட்றதுக்கு முன்னால் 2 டம்ளர் தண்ணி குடித்தா செரிமானம் நல்லா ஆகும். சாப்பிடும் சாப்பாட்டு அளவும் குறையும். தண்ணி குடிக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாது. ஆக தண்ணீரை மனிதன் குடிக்கிறதுனால மட்டும் இவ்வளவு நன்மைகள். தண்ணீரை தேவைக்கு மேலே குடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தாகம் எடுக்காமல் தண்ணி குடிக்க வேணாம்ங்கிறாங்க. தாகம் எடுத்தாலும் தாகம் அடங்குற அளவு தண்ணி குடித்தா போதும். அடங்கின பிறகும் சிலர் நிறைய வயிறு முட்டை முட்டை தண்ணி குடிப்பாங்க. தேவையில்லை. உடல் உழைப்பு அதிகம் இருந்தால் அதிக தண்ணீர் குடிக்கலாம். நாம் குடிக்கிற தண்ணியை காய்ச்சி மிதமான சூட்டில் பருகுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ராஜா சார், நீங்கள் கடையில் உட்காந்துருக்கிறீங்க, நாம் அலுவலகத்தில் உட்காந்துருக்குறோம். தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணி எடுத்து குடிச்சிடுறோம். ஆண்டு முழுவதும் வெப்பமாக இருக்கும் பாலைவன பகுதியில் வாழும் ஒட்டகங்கள் என்ன செய்யும்? அதற்கான வசதி வாய்ப்புகளை அதன் உடம்புலேயே மரபணுவிலேயே அவை பெற்றுவிடுகின்றன. நமது உடல்நிலை 2-3 டிகிரி வெப்பநிலை வேறுபாடுகளைத்தான் தாங்கும். ஆனால் ஒட்டகங்கள் 7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்வையும் தாங்கும் தன்மை கொண்டவை. ஒட்டகங்கள் சாதாரணமாக வியர்வையை வெளியிடுவதில்லை. தண்ணீர் பற்றாக்குறை உண்டாகும் போது சிறுநீர் கழிக்கும் அளவையும் குறைத்து விடுமாம் அவை. ஒட்டகத்தின் தோல் அதிகமான அளவு தடித்து இருக்கும். இந்த தடிமனான தோல் வெப்ப தடுப்பானா பயன்படுமா. பல நாட்கள் கூட நீரில்லாமல் சமாளிக்க ஒட்டகத்தின் திமில் உதவுமா. இதே போலத்தான் நமது பர்கூர் இன கால்நடை மாடுகளும், அவற்றுக்கும் அந்த குணம் உண்டு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.